ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். கவர்மெண்ட் மெட்டீரியலில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சின்னரா பெரியரா, ரகர ரகர சொற்களின் வேறுபாடு. அறம் அப்படிங்கிறது ஒரு கருவி. அறம்னா தர்மம். அரி அப்படின்னா வெட்டு. அரி அப்படின்னா தெரிந்து கொள், தெரிந்து கொள். அரை அப்படின்னா பாதி. அறை அப்படின்னா வீட்டு உள்ளிடம். அறிவை அப்படின்னா பெண். அறிவை அப்படின்னா தெரிந்து கொள். அருமை சிறப்பு. அருமை அப்படின்னா நிலையின்மை. ஆற நிறைய. ஆற அப்படின்னா தனிய. இற அப்படின்னா இறப்பு. இற அப்படின்னா இறப்பு, இறந்து போதல். இறை அப்படின்னா தீனி உணவு. இறை அப்படின்னா கடவுள். இரவு அப்படின்னா இரவு நேரம். இரவு அப்படின்னா இறத்தல். இறங்கு அப்படின்னா இறங்குதல். இறங்கு அப்படின்னா கீழே இறங்குதல். இருப்பு அப்படின்னா உலோகம். இருப்பு அப்படின்னா அது புதர். ஈரல் அப்படின்னா வருந்துதல். ஈரல்னா வருந்துதல். இந்த ஈரல் அப்படின்னா நெருக்கம். ஈரல்னா வருந்துதல். ஈரல் அப்படின்னா நெருக்கம். உறவு வலிமை. உறவுனா சுற்றம். உரு அப்படின்னா வடிவம். உருனா மிகுதி. உரை அப்படின்னா சொல் தோல். உரை அப்படின்னா மூடி. உரல் அப்படின்னா தானியம் குற்றும் கருவி. உரல். உரல் அப்படின்னா துன்பம். உறவுனா வலிமை. உறவு அப்படின்னா உறவினர். ஊற நகர. ஊற அப்படின்னா சுரக்க. எரினா தீ. எரினா வீசு. ஏரி அப்படின்னா நீர்நிலை. எரினா மரம் ஏறுதல். சாரி எரினா சாரி ஏரி அப்படின்னா நீர்நிலை. ஏரினா மரம் ஏறுதல். ஒரு ஒரு அப்படின்னா ஒன்று. ஒரு அப்படின்னா ஒருத்தல். சாரி ஒருனா ஒன்று. ஒரு அப்படின்னா பொறுத்தல். கறி அப்படின்னா அடுப்புக்கறி. கறி அப்படின்னா மாமிசம். கரை அப்படின்னா ஓரம். கரை அப்படின்னா அழுக்கு. குறுகு அன்னம். குறுகுனா சுருங்கு. கூரைனா வீட்டு முகடு. கூரை அப்படின்னா ஆடை. கூறிய அப்படின்னா கூர்மையான. கூறியனா சொல்லியபடி. செருனா திமிர். செருனா வயல். செரித்தல் அப்படின்னா சீரணமாதல். செரித்தல் அப்படின்னா திணித்தல். தரினா அணிந்து கொள். தரினா வெட்டு. திரை அப்படின்னா அலை. திரைனா என்னது? அலை. திரை அப்படின்னா கப்பம். பெரியரா வந்து கப்பம். திரைனா அலை. திரைனா கப்பம். துறவு அப்படின்னா கிணறு. துறவு அப்படின்னா திறந் துறந்து விடுதல்.
நிறைனா வரிசை, நிறை அப்படின்னா நிறைத்து வைத்தல். பறவைனா கடல், பறவை அப்படின்னா பறக்கும் இனம். பரினா குதிரை, பரி அப்படின்னா பறித்து கொள்ளுதல். பொறி அப்படின்னா நெல் பொறி, பொறி அப்படிங்கிறது இயந்திரம். மரம்னா தரு, மரம் அப்படின்னா வீரம். மரி அப்படின்னா இர, மரி அப்படின்னா மான்குட்டி. விரல் அப்படின்னா கைவிரல், விரல் அப்படின்னா வெற்றி. நகர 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 சொற்களின் வேறுபாடு. மூணு சுழினா இரண்டு சுழினா அதோட வேறுபாடு பார்க்கலாம். அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய், ரெண்டு சுழினா அன்னம் அப்படின்னா பறவை. அணை அப்படின்னா வரப்பு, அணை அப்படின்னா அத்தனை. அனல் அப்படின்னா தாடி, அனல்னா நெருப்பு. அரண்னா மதில், அரண் அப்படின்னா சிவன். சின்ன நா வந்து ரெண்டு சுழி நா வந்து சிவன், அரண் சிவன். ஆணி அப்படின்னா இரும்பு துண்டு, ஆணி அப்படிங்கிறது ஆனி மாதம். ஆணை அப்படின்னா கட்டளை, ஆணை அப்படிங்கிறது யானை. ஆண் அப்படின்னா ஆண் பிள்ளை, ஆண்னா பசு. ஊன் அப்படின்னா சோறு, ஊன் அப்படின்னா மாமிசம். ஊன் அப்படிங்கிறது உணவு, ஊன்னா மாமிசம். என்ன அப்படின்னா நினைக்க, என்ன அப்படின்னா கேள்வி கேட்கறது, கேள்வி. கண்ணன் அப்படின்னா கிருஷ்ணன். இங்கே ரெண்டு சொல்லினா கண்ணன் அப்படின்னா கர்ணன். அடுத்து லகர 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 சொற்களின் வேறுபாடுகள். இலை அப்படிங்கிறது முற்றிய தளிர். இலை அப்படின்னா மெலிதல், மெலிந்து போகிறது. இலை அப்படிங்கிறது நூலிலை அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து உழவு அப்படிங்கிறது திரிதல், உழவு அப்படிங்கிறது வேவு பார், வேவு பார்க்கறது. உழவு அப்படிங்கிறது பயிர் தொழில். உலை அப்படிங்கிறது கொதிகலன், உலை அப்படிங்கிறது சேறு, உலைனா மான். எல் அப்படின்னா சூரியன், எல் அப்படிங்கிறது எண்ணெய் வித்து. ஒளினா சத்தம், ஒளி அப்படிங்கிறது வெளிச்சம், ஒளி அப்படிங்கிறது நீக்கு. களி அப்படின்னா உணவு, களினா மகிழ்ச்சி, களி அப்படிங்கிறது கோல், தடி மிகுதி. கலை அப்படிங்கிறது வித்தை, கல்வி. கலை அப்படிங்கிறது நீக்கு. கலை, கலையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, கலைனா நீக்கு. கலை அப்படிங்கிறது மூங்கில், கரும்பு. கிழவி சொல், கிழவி அப்படின்னா முதியவர். கிளினா அச்சம், கிளி அப்படிங்கிறது பறவை, கிளி அப்படிங்கிறது ஒரு கோடு கிழித்தல். குளவி அப்படின்னா வண்டினம், குளவினா அம்மி. குளம் அப்படின்னா இனம், குளம் அப்படிங்கிறது நீர்நிலை.
குழி அப்படின்னா குளித்தல், குழினா பள்ளம். சூழ் அப்படின்னா கற்பம், சூழ் அப்படின்னா சபதம், சூழ் அப்படின்னா சுற்றி கொள்ளுதல். தலைனா சிரசு முதன்மை. தலை அப்படின்னா கட்டுதல், தலை அப்படின்னா புல் இலை. தாள் அப்படின்னா நாக்கு, தாள் அப்படின்னா திருவடி, தாள் அப்படின்னா தாழ்பால். தாளி அப்படின்னா குழம்பு தாளித்தல், தாளினா குடம். தாலி அப்படின்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். நலிவு அப்படின்னா நோய், நலிவு அப்படின்னா செறிவு. மால் அப்படின்னா திருமால் பெருமை, மால் அப்படின்னா இர. வலி அப்படின்னா உடல் வலி, வலினா காற்று, வலினா பாதை. வளம் அப்படின்னா திசை, வளம்னா செல்வம். வலை அப்படின்னா மீன்பிடி வலை, வலை அப்படிங்கிறது பொந்து வளையல். வால் அப்படின்னா விலங்கின் உறுப்பு, வால்னா கருவி, வால் அப்படின்னா உயிரோடு இரு. வாழை அப்படின்னா இளம்பெண், வாழை. குண்டுலா வந்து இளம்பெண், வாழைனா இளம்பெண், வாழை. பள்ளிக்கு வர லை வந்து மீன் வகை, வாழை மீன் வகை. Thank you.